நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு அயோத்தி வந்து ராமர் பிறந்த இடம். அந்த ராமர் பிறந்த இடத்துல ராமர் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலை இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இப்போதான் ராமர் கோயில் எழுப்பப்பட்டு அங்க ராமர் வந்து பிரதிஷ்டை செய்து கோயிலும் திறக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை ஓயதுக்கு முன்னாடியே வந்து அடுத்து ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குங்க. என்னன்னா, சிவன் கோயில் மீது மசூதி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்திருக்கு. அந்த வழக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆம், அங்க வந்து சிவன் கோயில் இருந்தது உண்மை அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கையும் வந்திருக்கு. இப்ப அதுதான் பேசு பொருளா இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, உத்தரப்பிரதேசத்துல Varanasi பக்கத்துல இருக்குதா நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு. அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு ஒட்டியே ஞான வயல் மசூதி அப்படிங்கிற ஒரு மசூதி இருக்கு. இந்த ரெண்டு இதுக்கும் எப்பயுமே பல நாள்களா வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு நான்கு பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நீ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்குன்னா, இந்த கோயில்ல வந்து இந்து கோயிலா இருந்த இடம், இங்க வந்து உள்ள வந்து இந்து கடவுள்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுறாங்க. வழக்கு தொடர்ந்த உடனே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனி நீதிபதிகளை வந்து ஒரு குழுவா அமைச்சு அந்த மசூதிகளை போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புன உடனே அந்த நீதிக்குழு வந்து உள்ள வந்து அந்த ஞானவயல் மசூதிகளை வந்து ஆய்வு பண்ணும்போது அங்க வந்து ஒரு சிவனை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சிவனை கண்டுபிடிச்சோம்னா எப்படி ஒரு மசூதிக்குள்ள சிவன் வந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிகள், அதாவது நீதிமன்றம் நியமித்த அந்த நீதிபதி குழுக்கள் நேர போய் அந்த ஆய்வறிக்கையை போய் கொடுக்குறாங்க நீதிமன்றத்தில். உடனே வந்து நீதிமன்றம் சரி இதை வந்து முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்திய தொழில்துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்திய தொழில்துறையிட்ட வந்து அந்த இடத்துல அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து அந்த ஆய்வு அறிக்கையை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவு வருது. உடனே என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்திய தொழில்துறை என்ன பண்றாங்கன்னா ஜிபிஆர் அப்படி சொல்லி ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வராங்க. அந்த கருவி வந்து என்னன்னா, தரைக்குள்ள போய் தரைக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி அங்க ஆய்வு எடுத்து வந்து வெளியிடறது. அந்த ஜிபிஆரை வச்சு அவங்க ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சு அவங்களுக்கே வந்து ஒரு பிரமிப்பா இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. அந்த அதிர்ச்சி அதிர்ச்சிக்குள்ளாகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் இருந்ததுக்கான அறிகுறி அவங்களுக்கு தென்படுது. சிவன் கோயில், அந்த சிவன் கோயில் மேல வந்து இடித்து அது மேல வந்து கட்டப்பட்டிருக்கு அந்த மசூதி அப்படிங்கிறது வந்து அதுல வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மசூதி எப்ப எந்த காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தா, அவுரங்கசீப், அதாவது முகலாய மன்னர்கள்ல அவுரங்கசீப் ஒரு முக்கியமானவர். அவர் வாழ்ந்த காலத்துல வந்து கொஞ்சம் நிறையா இந்தியாவில் வந்து பல கோயில்களை வந்து இடிச்சு தரமட்டமாக்குனாரு அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்று புத்தகத்திலே படிக்கலாம். நான் அவருடைய அதிகமாக வந்து நிறைய கோயில்களை இடித்தார், இந்துக்களை வந்து மதம் மாற்றம் செய்தார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்கு. அவர் தான் இந்த சிவன் கோயிலாக இருந்ததை வந்து இடிச்சு மசூதியாக கட்டியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. அந்த ஆய்வுக்குழு வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு எண்ணூத்தி முப்பத்தொம்போது பக்கத்துல வந்து ஒரு ஆய்வறிக்கை தயார் பண்ணி நீதிமன்றத்துல சமர்ப்பிக்குது. நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்ட உடனே நீதிமன்றம் அந்த ஆய்வறிக்கையை எடுத்து பார்க்கும்போது நீதிமன்றமே அதிர்ச்சி ஆகுது. அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயம்னா, இந்த இடத்துல ஒரு காலத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருந்ததுக்கான தடையே இருக்கு. அந்த தடயத்துல வந்து அந்த கோயில்ல பாதி பகுதியை இடிச்சு இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த கட்டப்பட்ட அந்த ஒரு சுவர், அந்த கோயிலுடைய சுவர், பழைய கோயில் பெரு பிரம்மாண்டமான கோயில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பிரம்மாண்டமான கோயிலுடைய ஒரு பக்க சுவரை கண்டினியூ பண்ணி இந்த மசூதியை கட்டியிருக்காங்க, அதுக்கான சுவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம உள்ள போய் போய் பார்க்கும்போது அங்க சிற்பங்கள், கல்வெட்டுகள் இதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணும்போது அந்த கல்வெட்டுகள் ஃபுல்லாக எல்லாமே வந்து தேவநாகரி, தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி மொழிகளை வந்து எழுதப்பட்டிருந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல தூண்கள் இருக்கு பாத்தீங்களா, தூண்களை பார்த்துருக்காங்க. தூண்களை ஃபுல்லா இந்து மதத்தை சார்ந்த சிற்பங்கள் நிறைய இருந்திருக்கிறத வந்து அவங்க ஆய்வு அறிக்கையில கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த ஞான வாயில் மசூதிக்குள்ள இந்த தொல்லியல் துறையை கண்டுபிடித்து அதை வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தா இன்னைக்கு எல்லோரும் வந்து வியப்புல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு இந்து ஏற்கனவே வந்து ராமர் பிறந்த இடத்துல ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல கட்ட போராட்டத்துக்கு பின்னாடி நீதிமன்றத்துக்கு போய் கடைசி இடம் கொடுத்த பின்னாடி இன்னைக்கு தான் ராமர் கோயில் கட்டி சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து என்னன்னா, இந்த Varanasi யில இந்த பிரச்சனை வந்து இருக்கு. இந்த கோயில், அதாவது அவுரங்கசீப் அந்த காலத்துல வந்து அவர் வந்து அங்க இருந்த கோயிலை இடிச்சு அந்த இடத்துல வந்து சிவன் கோயிலை இடிச்சு அந்த இடத்துல மசூதியை கட்டியிருக்காரு. இது அந்த காலத்து காலகட்டம். அதனால என்ன பண்ணிருக்காருன்னா, அவருக்கு இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியாதனால அங்க வந்து பல ஆதாரங்கள் இருந்ததுனாலதான் இன்னைக்கு தொழில்துறை வந்து எளிதாக அந்த இடத்த வந்து கோயில் இருந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. பாபர் மசூதியுடைய அந்த ஆய்வறிக்கைக்கு வந்து கேரளாவை சேர்ந்த முகமது அப்படிங்கிற ஒரு தொழில் ஆய்வாளர் இருந்தார். அந்த ஆய்வாளர்கிட்ட போய் என்னன்னு கேட்கும்போது அவர் ஏற்கனவே வந்து பல நாளுக்கு முன்னாடி சொல்லிக்கிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, சரிங்களா, அது அயோத்தி, Varanasi யில் இருக்கிற இந்த ஞானவாயில், அப்புறம் மதுரா, இதுல ஃபுல்லா எல்லாம் என்ன என்னன்னாக்க இந்துக்கள் இந்து கோவில் இருந்த இடம். இந்த இந்து கோயில் இருந்த இடத்த இடிச்சு மசூதிகள் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த காலத்துல வந்து அரசர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கோயில் இங்க இருந்த கோயில்கள் ஃபுல்லாக இடிச்சு அவங்க வந்து மசூதியை கட்டி விட்டுருக்காங்க. இன்னைக்கே தமிழ்நா தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னாலே பல கோயில்கள், பல பிரம்மாண்ட கோயில்கள்ல வந்து பல சிலைகள் வந்து சேதமாயிருக்கு. என்னடா சேதமாயிருக்கு? நம்மளே வந்து நிறையா கோயிலுக்கு போய் பாருங்க, பிரம்மாண்டமான சிலைகள் இருக்கும், ஃபுல்லாக கற்சிலைகள்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் பல சிலைகள் வந்து உடஞ்சி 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 இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்நியர்களுடைய படையெடுப்பு. முகலாயர்கள் படையெடுத்தும் போது, ஆங்கிலேயர்கள் படையெடுக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருக்கிற கோயில்களை ஃபுல்லாக அடிச்சு சேதப்படுத்தினாங்க. சேதப்படுத்தி அங்க வந்து தன்னுடைய மதத்துக்கான கோயிலை வந்து நிறுவுறதுக்காக ஆதி காலத்தில் அவங்க அந்த வேலையை பார்த்தாங்க. அதனால இப்ப வந்து இந்த இடங்கள் அப்படி கட்டப்பட்ட இந்த அயோத்தியில ராமர் இருந்த இடம், அதே மாதிரி மதுரா, அதே மாதிரி ஞானவயல், இந்த இடங்கள்லாம் ஃபுல்லா மறுபடியும் இந்துக்களுக்கே இஸ்லாமியர்கள் மனம் வந்து கொடுத்துடணும். அதே மாதிரி வந்து எப்படி மதீனா மெக்காலாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு புனிதமான இடமோ, அதே மாதிரி தான் இந்துக்களுக்கு இந்த இடங்கள்ல வந்து அவங்களுக்கு புனிதமான இடம், அவங்களுக்கு சேர வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி தொல்லியல் ஆய்வாளர் நம்ம பாபர் மசூதி ஆய்வு ஆய்வில் வந்து கலந்துக்கிட்ட கேரளாவை சேர்ந்த முகமது அவர் வந்து இப்போ வந்து ஓய்வில் இருக்கார். இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ரிட்டையர்மெண்ட் ஆகி இருக்காரு. அவர் வந்து பேசியிருக்காரு. இதுதான் நீ சர்ச்சையா போய்க்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த சமயத்துல மறுபடியும் தேர்தல் வரும் சமயங்கள்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளிப்படுது. இதை எப்படி எடுத்துக்கிற போது மத்திய அரசு மக்களும் உடனே வந்து இப்போ அங்கே இடிச்ச மாதிரி இங்கே இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஒரு மறுபடியும் செஞ்ச ஒரு தவறுவே செய்யறதுக்கான ம சூழ்நிலை எதுவுமே இல்லை. இந்த வழக்குன்றது வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கு. அதனால இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தின் முறைப்படி தான் அடுத்த கட்டம் போகும். இதில் வந்து மறுபடியும் அந்த இடத்த வந்து இஸ்லாமியர்கள் மனம் வந்து இந்துக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த தொழில் ஆய்வாளர் சொல்றாரு. இது என்ன நடக்க போகுது அடுத்து? இது ஒரு சிவன் கோயிலுவே மேலே வந்து மசூதி கட்டப்பட்டிருக்கு அவுரங்கசீப். இப்போ வந்து பழைய மன்னர்கள் அவர்கள் செய்த தவறு, பல தவறுகள் வந்து இன்னைக்கு இந்த காலத்தில் வந்து மக்களை பெரிதும் பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு அவர்கள் மன்னர்கள் வாழ்ந்த ஆட்சி செய்த காலத்தில் வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியல, ஏன்னா நம்ம தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க அதை பண்ணிட்டு போகிறாங்க. அது பிற்காலத்தில் எந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு போகிறதுன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பிரச்சனை அரசு எப்படி கையாள போகுது, மக்கள் எப்படி கையாள போகிறாங்க, இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல மசூதி இருக்கிற இஸ்லாமியர்கள் என்ன கையாள போகிறாங்க, சரி இந்துக்கள் அங்கே இருக்கிற சிவனை வணங்குற இந்துக்கள் எப்படி கையாள போகிறாங்க, இந்த பிரச்சனை எந்த மாதிரி முடிய போகுது, எப்படி முடிஞ்சாலும் சரி ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை வராத அளவுக்கு நட்பு ரீதியில் இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக முடியணும்.